பயணித்த முத்துராஜ் அவர்களின் மகன் திருமணத்துக்காக வந்திருக்கேன் உங்களை சந்திப்பதில் மிக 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 மகிழ்ச்சியாக இருக்கு நீங்கள் தான் கேட்கணும் நான் பதில் சொல்லணும் நான் வந்து எந்த கூட்டணி வைக்கல ஏன்னா தெரியும் கூட்டணி வச்சுருக்கீங்க நான் வந்து ஒரு காரியகர்த்தா வந்துட்டு இருக்கேன் மாநில தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள்லாம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது கூட்டணி வேகமாக கொண்டு வந்து எவ்வளோ யார் யார் சேர்கிறாங்க என்பதிலாம் மாநில தலைவர் உங்களுக்கு அறிவிப்பார் கிடையாதுங்க இல்லைங்க கூட்டணா வந்து யாரும் அப்படி சொல்லுங்க நீங்களே இது பத்திரிகையாளர் தானே பத்திரிக்கையாளர்னா வந்து கேள்வி கேட்க தெரியும் நீங்கள் வந்து அப்படி சொல்லுங்கள் இந்த பெருமைக்கு அலையன்ஸ் இருக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து மத்தியில் ஆட்சி புரிக்கின்ற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசும்போது கரெக்டாக கேள்வி கேட்டு அது தகுந்த பகுதியில் நான் அழகாக சொல் சிறப்பாக சொல்லிட்டு போறேன் அது சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க இந்த கூட்டணியை பற்றி பேசுவதற்கு வந்து தேர்தல் களத்தில் சந்திக்கும் போது மக்கள் வாக்களிக்க போது தெரியும் எந்த கூட்டணி வலுவான கூட்டணி தெரியும் நடிகர் விஜய் வந்து ரொம்ப ஒரு இன்னைக்கு மீட்டிங்கில் வந்து ஊழலுக்கு எதிராக இந்த கட்சிகளை சேர்த்து இந்த மாதிரி தேர்தல் சந்திப்போம் அப்படிங்கிற ஊழல் தான் ஊழல் கட்சிகளாம் சேர்க்க போகிறாரு எந்த கட்சியை சேர்க்கிறாரு இல்லை ஊழலுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து போராடி வெற்றி கூட்டணி இருந்தாலும் இல்லாட்டாலும் எல்லாரும் அதுதான் சொல்கிறாங்க ஊழலுக்கு எதிராக தான் போட்டியிடுவேன்னு சொல்கிறாங்க ஊழல் செய்யக்கூட தான் எல்லாருமே சொல்கிறாங்க அவர் பண்ணி புதுசாக சொல்கிறாரு நெல்லில் இல்லை இந்த தேர்தல் எப்படி சார் இருக்கும் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்குமா தனிப்பெருமான ஆட்சி அமைக்கிறது கூட்டணி வந்து வலுவான கூட்டணி உருவாகிவிட்ட பிறகு ஆட்சி அமைக்கும் போது எங்கள் மாநில தலைவரும் அனைத்து ஜனாதிரா முன்னேற்றங்களின் தலைவரும் மற்ற இதர கட்சிகள் வந்து இணைந்திருக்க கட்சிகளும் சேர்ந்து அமர்ந்து பேசி எடுக்க வேண்டிய முடிவை எல்லாம் நான் சொல்லிட்டு முடியாது வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கித் தருவது அங்கே பொறுப்பு காரியகர்த்தாவும் சரி பொறுப்பாளர்களும் சரி அனைவரும் உறுதியாக வந்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கித் தருவதா எங்களுடைய பொறுப்பு இந்த தேர்தலில் உங்களோட பிரச்சாரம் பிஜேபி பிஜேபி கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணணுமா நானு கேள்வி வந்து தெரியா ஐயா கூட்டணி கேட்காதீங்க நீ கேள்வி கேக்குறது பார்க்கீங்க கூட்டணி கூட்டணி ரெண்டாவது நீங்க பிரச்சாரம் பண்ணீங்களா பாஜவுக்கான என்ன அர்த்தம் நானே வந்து பாரதிய ஜனதா கட்சியில் தானே இருக்கேன் தலைமை என்ன சொல்கிறது அது கட்டுப்படி வழி நடப்போம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னுடன் பயணிக்கின்ற சகோதரர்களுக்கு வந்து வாய்ப்பை தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கேன் நான் மறுபடியும் சொல்ல நான் வந்து இந்த தேர்தலில் நிற்கிற மாதிரி இல்லை இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஆயிராவது நான் வந்து கடுமையாக உழைப்பதற்காக உறுதி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் அதே சமயம் என்னோட பயணத்துவங்களாம் இருக்காங்க குறைஞ்சி எடுத்து உள்ள கடுமையான உழைப்பாளிகள் சிறந்த ஒரு வேட்பாளராக இருப்பார்கள் என்று மாநில தலைவரிடம் நான் எடுத்துரைக்க இருக்கின்றேன் சார் இப்போ கட்சியை வந்து பாஜக வந்து மதவதாக கட்சிதான் சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் சிறுபான்மையினர் பாதுகாவலர் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த சிறுபான்மையினர் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் ஏன்னா ஒரு முறையும் சிறுபான்மையினர் பாதுகாவலர் பாதுகாவலர் எல்லாருமே பாதுகாவலர் தான் எல்லாம் ஒன்றா தானே வாழ்ந்துட்டுருக்குறோம் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கும்போது யாரும் யாருக்கு வந்து துன்பம் விளைவிக்கலையே அப்படி இருக்கும்போது பாதுகாவலர் பாதுகா எதுக்காக பாதுகாக்கிறது என்ன பிரச்சனை வந்துடுச்சு அதை சொல்ல மாட்டேன் பாதுகாவலும் எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து துன்பம் ஏற்படுகிறது என்பதை தெளிவாக சொல்லணும் தொடர்ந்து சொல்கிறாங்க இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு காலமாக நானும் பார்த்துட்டுருக்கேன் சிறுபான்மை பாதுகாவலர் பாதுகாவலர் பார்த்திங்க என்ன பிரச்சனை இங்கே நாட்டில் எந்தெந்த பர்டிகுலராக லெட்டம் சே திஸ் இஸ் த ப்ராப்ளம் ஃபேஸிங் இது உங்களால் தான் நடக்கிறது என்று சொல்லுங்கள் அப்போ வந்து பாதுகாவல் யாரும் யார் இல்லை என்று சொல்லலாம் காஷ்மீரில் வந்து இன்னும் எப்படி சுகுமார் கால மக்கள் தான் அந்த சிறுபான்மையர் இல்லையாங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் மணிப்பூரில் வந்து சொல்றாங்க அதாவது எல்லா குற்றச்சாட்டுகளும் சொல்வதற்கெல்லாம் நான் தீர விசாரிச்சு சொல்கிறதுக்கு நான் இல்லை எதுவுமே வந்து சொல்கிறவங்க சொல்லிகிட்டு தான் இருப்பாங்க என்ன உண்மையை வந்து வந்து ம மத்திய அரசு வந்து நேர் போய் பார்த்துருக்காங்க என்ன நடக்குன்னு பார்க்கறாங்க அவங்க அவ்வளோ பேர் சாக சாங்கிறதுக்கு விடுவாங்களான்னு யோசனை பண்ணி பார்க்கணும் எதுவும் பத்தம்போதில் எதுவும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது என்னுடைய கருத்து இவ்வளோ நடந்து போகிறேன்னா அதுக்காக ரெப்ரெசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க எல்லாத்துக்கும் பிரதமர் தோணுன்ற அவசியம் இருக்கான்னு எனக்கு தெரியலங்க நீங்கள் வந்து இதே கேள்வியை அன்பு சௌதரர் விஜயை கேட்டிருக்கலாமே இல்லை கேள்வி இவ்வளோ நடந்த அவர் வந்து ஒரு பாரத பிரதமர் அவர் பாரத பிரதமர் வந்து இந்தியா முழுவதும் போகணும் வெளிநாட்டில் போய் வெளியே வெளியூர் வெளியுறவு பார்க்கணும் வர்த்தக ரீதியாக வந்து சந்திப்பு நடத்த வேண்டியிருக்கு பல நாடுகள் செல்ல வேண்டியிருக்கு அதனால் அவங்களை ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கரெக்டாக போய் பார்க்குறாங்க செயல்படுறாங்க நீங்கள் நீங்கள் ஒரு வேலை இல்லாமல் இருந்தவங்க நீங்கள் நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை போய் பார்க்க முடியாமல் இருக்கீங்க அதை போய் கேளுங்க முதல்ல அவர் கூப்பிட்டுங்க வீட்டை விட்டு வெளியே வந்து பேச சொல்லுங்க அவரை எவ்வளோ ஒரு உருக்கமான ஒரு சம்பவம் அதை முன்னிலைப்படுத்துங்க அவரை கூப்பிட்டு பேசுறது விட்டு இருக்கிறவங்க நல்லா ஆட்சி செய்து கொண்டுறவர்கிட்ட கேள்வி கேட்கறதான் நம்ம வழக்கமாக வச்சுட்ருக்கோம் ஒவ்வொரு முறையும் தாய் வந்து திமுக எங்களுக்கோ மட்டும்தான் அது அவங்க சொல்லிட்டுருக்கேன் வேற வழி தேவங்க அது மீறி அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் படித்து எழுதி கொடுத்தது அவ்வளோதான் அதனால அதனால் படிக்கிறாங்க நான் கருத்து சொல்ல முடியாது அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து பல முறை செயல்பட்டவர் அவர் அவர் சொல்றாரு அவங்க கட்சி உட்கட்சி பிரச்சனாது அவங்க கூட்டணிக்குள்ள அவங்க கூட்டணிக்குள்ள பிரச்சனாது அதை பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது நான் எப்படி சொல்ல முடியாது சொல்லப்படுறது ஏன்னா உடனே வாங்கி கிடங்கு நான் சொல்ல முடியுமா

இருபத்தெட்டு ஆண்டுகள் எனக்கு வந்து அரசியல் அனுபவம் முதல்ல அதை புரிஞ்சுக்கோ மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நான் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தேன் அன்றிலிருந்து ஆட்சியாளர்கள் எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சேன் அதுக்கப்புறம் வந்து கட்சியை துவக்கியிருக்கேன் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கேன் சட்டமன்றத்தில் இருந்திருக்கேன் அனுபவம் பெற்றவன் நான் அவரோட ஒப்பிடுவதற்கு வந்து கூட்டம் வந்து அதான் கூட்டம் எல்லாரும் வரும் தான் சொல்கிற வடிவேலுக்கும் வடிவேல அவர் அன்பு சௌதரி வடிவேலுக்கும் கூட்டம் வரும் அதான் பல தர சொல்லிட்டு இதே கேள்விதானே பல பலமுறை சொன்னது தானே நாளைக்கு வந்து அன்பு சகோதரர் அஜித் போனாலும் பெரிய கூட்டம் வரதான் செய்யும் விஜயகாந்த் சார் போனாலும் அப்படின்னு ரஜினிகாந்த் சார் போனாலும் அதே கூட்டம் தான் வரும் அப்போ கூட்டம் வரும் ஆனால் அவர்கள் வாக்களிப்பார்கள் என்பதை வந்து மக்கள் தான் கடைசியில் முடிவு எடுக்கணும் அவங்க வந்து எதற்காக வாக்களிக்க போகிறோம் எந்த கொள்கைக்காக வாக்களிக்க போகிறோம் இவர்கள் வந்து சிறந்த ஆட்சி கொடுக்க முடியுமான்னு சிந்தித்து செயல்படும் மக்கள் அந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது அப்போ மக்கள் வந்து உங்கள் நம்பிக்கை நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சா நீங்கள் என்ன கேட்கலாம் திருப்பி கேள்வி நான் தான் கேட்டிருப்பேன் நான் வந்து அப்படி இல்லை நான் வந்து தேசிய நீரோடு இருக்க வேண்டும் நினைத்து அனைவரும் கலந்து பேசி நாங்கள் தேசிய நீரோட்டை இணைந்து கொண்டோம் கலைக்கிறேன் இணைந்து கொண்டோம் எல்லாம் விட்டு தனியாக எல்லாரையும் இருக்காரு நான் என்ன சொல்றேன் கேட்கும் போது தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு இல்லையா இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பேசணும் அப்போ அப்படியே அந்த கேள்வி கேட்க நம்ம இதை சரி செய்து கொள்ளாவிட்டால் நம்ம இப்படி தானே எல்லாரையும் கேட்போம் அப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுங்க ஏன்னா நான் அங்கே இருந்து வந்தவேன் நான் உங்களுக்கு சீனியர் ரிப்போர்ட்டர் அதனால தான் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன் பாத்தியாரும் சரி த அப்பாவும் சரி பையனுக்கு வந்து கடுமையாக சொல்கிறாங்கன்னா அதாவது எதுவும் கருத்து சொல்கிறாருன்னு எடுத்துக்கணும் நான் இன்றைக்கி உங்களை சிரிக்காமல் பேசிருக்கேன் சிரிச்சுட்டே பேசிடுதுன்னு அப்புறம் வேறு மாதிரி சொல்லிடுறீங்க என்ன சொல்ல மாட்டாங்க பத்தாவது சொல்லிடுவாங்க நீ தான் சோசியல் மீடியா ஐயோ எனக்கு அதை நீங்களா சகோதரர் அதை பற்றி இல்லை கேள்விகள் கேட்கும் போது கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறோம்

இது அங்கே வந்து தென்காசியில் வந்து கப்ஷாயிங்க ஏற்று நம்ம நின்னோம் அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேண்டிடேட்டாக போகிறேன் அங்கே மக்களுக்கு சேவை செய்து விட்டு அங்கே இருந்த காரணத்தில் அங்கே இருந்துருந்தால் சிறப்பாக இருந்ததுங்க லாஸ்ட் மினிட்ல இங்கே ஷிஃப்ட் பண்ண ஒன்று இன்னும் கொஞ்சம் பத்து பதினஞ்சு நாள் இருந்துச்சா கடுமையாக கூட வெற்றி வெற்றி பெற்றிருக்கலாம் சொல்ல மக்கள் நம்ம கூட தான் இருந்தாங்க பட் டைம் எல்லாம் போயிடுச்சு இன்னும் கொஞ்சம் ரீச் பண்ண முடியல அதனால் ஏற்கனவே இருந்தவங்க தானே ஒரு லட்சம் பேரை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பு அவருக்கு இருந்துருக்க தொடர்ந்து அங்கே இருந்திருக்காங்கல்ல அமைச்சராக இருந்திருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க செயல்பட்டிருக்காங்க அவங்க மக்களுக்கு தெரிஞ்சவராக இருக்காரு நான் வந்து தெரிஞ்சவராக வந்து எப்படி செயல்படுவான்றதை சொல்லணும் இல்லை வேறு என்ன இருக்குது காலையில் சார் உங்கள் அபிமானது நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்காச்சும் சீட் வாங்கி கொடுக்கலாமா நான் ஐடியா பண்ணுறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க கண்டிப்பாக நன்றி நன்றி ஐயா நிறைய பேர் இருக்காங்க நீங்கள் குழப்பத்தை ஒன்று பண்ணுறீங்க